வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். ஆக்சுவலாக வாஸ்து வந்து இந்த வருஷத்துல தான் இது உருவானது, இந்த காலகட்டங்களில் தான் இது வந்து வாஸ்து பார்க்க ஆரம்பித்தாங்க, இந்த கிபியில் கிமுல இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு நம்ம உறுதிப்பட நம்ம சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வரலாறுல நிறைய படிச்சிருப்பீங்க. மொஹஞ்சதாரோ, ஹரப்பா, சிந்துவெளி சமவெளி நாகரிகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கட்டிடங்களில் ஸோ ஒரு நேர்கோட்டில் கட்டிடங்களை கட்டியிருக்கிறத நீங்கள் நிறைய வரலாறுகளில் படிச்சிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே அந்த சிந்து சமவெளி நாகரிகங்களில் ஸோ ஒரு சில வாஸ்துப்படியான கட்டமைப்புகளை அவங்க ஆரம்ப காலங்கள்ல இருந்தே அவங்க உருவாக்கியிருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் மயன் அப்படின்றவர் இந்த கட்டிடக்கலையில் முன்னோடியாக திகழ்ந்ததாக வரலாறுகள் உண்டு. அவர் எழுதின புத்தகங்கள் அவ்வளவாக நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. அதில் குறிப்பாக MayanSastram அப்படின்ற ஒரு நாற்பது பக்க புத்தகம் மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது, புழக்கத்தில் இருக்குது. அது இன்றைக்கும் எல்லாருமே அதை படிக்க முடியா இருக்குது. ஸோ அந்த புத்தகத்திலையும் கட்டிடக்கலைகளை பற்றி அவர் எதுவும் எழுதலை. சல்லியம் அப்படின்ற ஒரு கணக்கு மட்டும் அதில் அவர் எழுதியிருக்காரு. சல்லியம் அப்படின்னா ஒரு இடம் வாங்கும்போது அந்த இடத்துல என்னென்ன விஷயங்களை பார்த்து வாங்கணும். ஆக்சுவலாக இன்றைய காலத்துக்கு ஏற்ப சொல்லணும் அப்படின்னா அது ஒரு சாயில் டெஸ்ட். பூமியை வாங்கும்போது அங்கே அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து வாங்கணும், வாங்கக்கூடாது, தவிர்க்கிறது என்ன அப்படின்றத பற்றி அது எழுதியிருக்கு. அதில் என்னென்ன பார்க்கணும் அப்படின்றது அப்படின்னா, ஸோ அந்த இடங்களில் ஏதாவது குளம், குட்டை அந்த மாதிரியான விஷயங்கள், ஏதாவது நீர்நிலைகள் இருந்து அது படுகைகளாக மாறி இருக்குதான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஏதாவது இறந்து போன விலங்குகள், மனிதர்கள் பயன்படுத்தப்பட்ட சுடுகாடுகள் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த இடத்தை தவிர்த்துருங்க அப்படின்றத அந்த சல்லியம் அப்படின்ற விஷயத்தில் சொல்லப்பட்டது. அதை தவிர மயன் மயனுடைய நூல்களில் பெரிதாக எதுவும் எழுதப்படவில்லை. தமிழகத்தில் கட்டிடக்கலைகளுக்கு என்று பெரிய ஆதாரமான நூல்கள் எதுவும் இல்லை. குறிப்பாக வாஸ்துக்கு பெரிய நூல்கள் எதுவும் கிடையாது. கடந்த நாற்பது வருடங்களில் ஆந்திராவை தழுவி திரு கௌரவ திருப்பதி ரெட்டி ஐயா அவங்க எழுதின அந்த நூல்கள் தான் ஸோ நாங்கள் இப்போ ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த ஒரு மாடர்ன் வாஸ்து அப்படின்னு சொல்லுவோம். அவர் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஐந்து காலகட்டங்களில் தெலுங்கில் வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து புத்தகமாக வடிச்சிருந்தார். அந்த புத்தகம் தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகி ஸோ எல்லா மொழிகள்லையுமே அது டிரான்ஸ்லேட் ஆனது. அதில் நம்ம கற்றுக்கிட்டதும் ஸோ அந்த புத்தகத்தில் அவர் விடுபட்டதும் அவர் சொல்ல மறந்த விஷயங்களும் சொல்ல தவறிய விஷயங்களும் அவர் எழுதின காலங்களில் குறிப்பிட்ட அளவு தேவை மட்டுமே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் தேவைப்பட்டதுனால நம்ம நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக என்னோட சப்ஜெக்ட்டும் கூட அவர் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த ஒரு பேசிக்கான விஷயம்தான். அவர் புத்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள்ல அறுபது சதவீதமான அந்த வாஸ்து வந்து நம்ம ஃபாலோ பண்ணிருக்கோம். ஒரு நாற்பது சதவீதமான வாஸ்து இன்றைய காலத்துக்கு ஏற்ப நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி நம்ம ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகிறோமோ அந்த மாதிரி இன்றைய காலத்துக்கு அவருடைய புத்தகங்களில் மிஸ் ஆன விஷயங்களை நம்ம ஆட் பண்ணி நம்ம இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி வாஸ்து பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக அவருடைய புத்தகங்களில் தெருக்கூத்தை பற்றியும் தெரு பார்வைகளை பற்றியும் பெரிதாக அவர் குறிப்பிடவில்லை. திசைகளை பற்றியும் அவர் பெரிதாக குறிப்பிடவில்லை. மாடிப்படிகளை பற்றியும் அவர் பெரிதாக குறிப்பிடவில்லை. இந்த செப்டிக் டேங்க் கழிவறைகளை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக அவர் புத்தகங்களில் கிடையாது. பூஜை அறைகளை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே எழுதியிருக்காரு, பட் பெரிதாக அவர் எழுதப்படவில்லை. ஸோ காரணம் என்ன அப்படின்னா, அவர் வாழ்ந்த காலங்களில் அவர் புத்தகம் எழுதப்பட்ட காலங்களில் ஸோ இவ்வளோ நெருக்கமான வீடுகளோ கட்டமைப்புகளோ அப்போ இல்லை.
ஒருத்தர் பத்து சென்டில் வீடு கட்டக்கூடிய, முப்பது சென்டில், ஐம்பது சென்டில் வீடு கட்டக்கூடிய நபர்களுக்கு தான் அவர் வாஸ்து பார்த்துருக்கார். ஸோ இன்றைய காலத்தில் இருபது அடியில் பதினைஞ்சு அடியில் வீடு கட்டக்கூடிய வீடுகளுக்கு அவர் வாஸ்து பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு அப்போ தேவைகள் இல்லை. ஸோ வாஸ்துவின் பிறப்பிடம் அப்படின்றது குறிப்பாக இது தமிழ்நாட்டை சேர்ந்தது, இது ஆந்திராவை சேர்ந்தது அப்படின்னு நம்ம உறுதிபட சொல்ல முடியாது. ஸோ இது காலங்காலமாக ஒரு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ஒரு கட்டிடக்கலை. ஸோ இந்த கட்டிடக்கலையில் நம்ம அடுத்த பரிணாமம் தான் இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம.